சித்தமுக புஷ்பங்கள்லாம் பூஜை மாட்டேன். வளர நல்ல பெருமளால அரிசியாக வேணே. அப்படி மூன்றாம் படி ஏறி அர்ஜுனனை ஏறி
எல்லாம் நெட்டா.
அரகரா மகாதேவா காலகண்டா திரிநேத்திரா கைலமால வாசனே பரமனை கோரி இந்த 90 அடி
ஆமா ஆமா ஆமா.
மேல ஒரு போடுப்பா.
செப்பு கம்பமால் நின்று தவத்தில் இருக்கிற போது அப்போது அப்படி தவத்தில் இருக்கிற போது
ஆமா.
ராதாரமண கோவிந்தா.
கோவிந்தா.
அப்படி தவத்தில் அமர்ந்திருக்கிற போது அப்போது பார்த்தார்கள் தேவர் மூவரும்.
ஆமா. ஆமா.
யம வாவி குபேரன் சொல்லக்கூடிய அர்ஜுன தவநிலையாகப்பட்டது.
ஆமா. ஆமா.
ஒரே கொடியோரவன தவம் இருக்கிறது.
ஆமா இல்ல. ஆமா.
எப்படியாவது அர்ஜுன தவநிலையை குலைக்க வேண்டும் என்று ஓடி ஓடி வந்து சப்தமுனிகளை போல அனலை போல எரிந்து கொண்டிருக்கிறது சொல்லி தேவர்களை ஓடி போய் கடவுளிடத்துல சொல்ல, அப்படி தேவர்களை ஓடி வந்து அர்ஜுன தவநிலையை குலைக்க வேண்டும்,
ஆ. ஆ. ஆமா. ஆமா.
அர்ஜுன தவநிலையை குலைக்க வேண்டும் என்று தேவர்களை வந்து பார்க்கிற போது நெருப்பு போல அனல் போல எரிந்து கொண்டிருந்ததாம்.
ஆமா. ஆமா.
அப்படி அனல் போல எரிந்து கொண்டிருக்கிற போது அப்போது பார்த்தாரு.
ஆ. சரி.
ஆஹா, என்னால் அழிக்க முடியவில்லை, கொடியோரமன தவத்தை செய்து கொண்டிருக்கிறாரு.
ஆ. ஆ.
அர்ஜுனன் செய்வது தவமே ஆகப்பட்டது, நெருப்பு அனல் போல வருகிறது என்று ஓடி ஓடி சென்று சொல்ல, அப்ப என்ன செய்தார் தெரியுமா?
ஆமா. ஆ. என்ன?
இடியந்திரன் சொல்லக்கூடிய நான் அழித்து வருகிறேன்னு கேட்க, எப்படி அழிக்கும்னு கேட்க, ஏழு இடியும் சேர்ந்து பேர் இடியாக அர்ஜுன மலை இறங்குவதைக் கண்டு அது அர்ஜுன் அறிந்து அகட்டில இறுக்கி பிடிக்க, அப்படி இறுக்கி பிடிக்க நேரத்துல அப்போது இடியந்திரன் சொல்லக்கூடிய அர்ஜுனா அர்ஜுனா என்னை விடுடா விடுடான்னு கேட்க, அப்படிலாம் விட முடியாது, நாளை கலியுக மக்கள் இல்ல இறங்கி விட்டாலும் கலியுக மக்கள் தாங்க முடியாது என்று அப்படி விட முடியாது, உனக்கு கண்ணீரை எடுத்து சத்தியம் செய்து கொடுத்தால் நான் விடுகிறேன் அப்படின்னு கேட்டேன்.
ஆ. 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 ஆமா. ஆ. ஆமா. ஆ. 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 ஆமா. ஆ. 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 சரி.
அப்படி எப்படி சத்தியம் செய்யணும்னு கேட்டால் இடியந்திரன்.
ஆ. சரி.
இடியந்திரன் கேட்கிற போது உனக்கு கண்ணீரை எடுத்து சத்தியமாக செய்து நாளை கலியுக மக்கள் இடி இடிக்கிற போது அர்ஜுனா அர்ஜுனா என்று சொன்னால் 1000 காத வலிக்கு அப்பாலம் போய் இடிக்கிறியா அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுன்னு கேட்டேன்.
ஆ. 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 சரி.
அந்த அர்ஜுனன் இடி எரிக்கிற போது அர்ஜுனான் என்று பேரை உச்சரித்த 1000 காத வலிக்கு அப்புறம் தான் போய் இடிக்கணும் நீ.
ஆ. ஆமா.
அப்படி சத்தியத்தை வாங்கி கொண்டு இடியந்திரனை விடுகிற போது புறமுது காட்டி ஓடிக்கொண்டிருந்தாராம்.
ஆ. ஆ. ஆமா.
அதுக்கு பிறகு பார்த்தாரு துரியோதனம் பங்கு நல்ல பகையாளி, பாதி நாட்டு தாயாயி.
ஆ. ஆ. ஆமா. ஆ.
துரியோதனம் பார்த்தான்.
ஆ.
துரியோதனம் பார்க்கிற போது கொடியோரமனை தவ செய்திருக்கிறானே, அவன் தவநிலையை எப்படியாவது குலைக்க வேண்டும் சொல்லி மூக்காசுரனை அழைத்து பன்றியாக உருவம் தரித்து கம்பத்தை வந்து பன்றியாக தோண்டி தள்ளினாரு.
ஆ. ஆமா. ஆ. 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 ஆமா.
அப்பதான் பரமக்கடவுள் பார்த்தாரு, அர்ஜுனன் செய்யக்கூடிய தவம் நாளை ஒரு காலத்தில் வீண் போய்விடும் சொல்லி என்ன செய்தாரு?
ஆ. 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 என்ன?
வேடுவனாவும் வேடுவிசியாவும் உருவத்தமா முருகப்பெருமாள் வேடுவனாவும் விநாயகர் வேடுவனாவும் அச திசையிலும் சொல்லக்கூடிய 7 நாயாவும் அப்படி பன்றியை துரத்தி கொண்டு வருகிற போது அப்போது பரமக்கடவுள் வேடுவர் ரூபத்தில் வந்தார்.
ஆ. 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 சரி.
அர்ஜுன மகாராஜன் அறியாமல் பரமனிடத்திலே சண்டை செய்து அப்போது பார்த்தாரு. தூக்கி ககன மூலியமா ஏசுகிற போது தெப்ப குளத்துல வந்து விழுந்து தெப்ப குளத்துல இருக்கக்கூடிய மணலை எடுத்து லிங்கமாக செய்து சிவனே வேண்டும்னு சொல்லி அந்த மணலை கும்பிட்டு கொண்டிருக்கிற போது இவ்வளவு ஒரு கொடியருமான் தவம் செய்கிறேன் அர்ஜுனம் அப்படின்னு சொல்லி நேராக எனக்கு காட்சியளித்தார்.
ஆமா. ஆமா. சரி.
அப்பதான் ஐந்து முகப்படத்த சர்பகனியை வாங்கி வந்து அப்படி சர்பகனியை வாங்கி கொண்டு ஏழாவது வனத்துல ஏலக்கண்ணி 16 வயது மங்கையா இருக்கணும் அப்படி சொல்லி மரம் வாங்கணும்.
சரி. ஆமா.
அதுக்கு ஒரு வரத்தை வாங்கிக்கின்னு அப்புறம் எட்டாவது வனத்தில் வருகிற போது பேரண்டச்சி பேரண்டனுக்கும் ஆண் குழந்தை வர வேண்டும்னு கேட்டார்கள்.
ஆமா. சரி.
அப்படி ஆண் குழந்தை வரத்தை வாங்கினேன். அதை வாங்கி கொண்டு பெருமையாக இப்போது என்ன சாமி பேரு?
ஆமா.
கோபால் என்று சொல்லக்கூடிய இடியந்திரம் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்.
ஆமா. ஆமா.
இப்படி இடியந்திரம் வஞ்சிக்கப்பட்டிருந்தாலும் அந்த குடும்பத்தார் அனைவரும் ஐயாறுகளுக்கு யாருக்கு எந்த தீங்கும் நேரக்கூடாது என்று அவங்களுக்கு சேர்த்தி ஒரு வரத்தை வாங்கணும்.
ஆமா.
சேர்த்தி வரத்தை பரமனிடத்துல கொடுத்து அந்த பரமனாக இருக்கக்கூடிய அது இவ்வித பையில, இந்த இவ்வித பையில வைத்திருக்கிறேன்.
ஆமா.
இந்த இவ்வித பையில இருக்கக்கூடிய அந்த மந்திரத்தை எடுத்து ஓதுகிற போது அனைவருக்கும் பரிமாறிச்சு.
ஆமா.
இல்லையா? அப்படி பரிமாறுகிற போது இப்போது இந்த
நாடகம் பார்த்த பேர்கள் சேர்த்து
கோபாலன் சொல்லக்கூடிய வழிபட தெய்வத்தை போல நாடகத்தை விட்டு இந்த இடியந்திரன் என்ற ஒரு நாளைக்கு அவர் முதல் வந்து எந்த வஞ்சிக்கும் வரக்கூடாது, எந்த குற்றம் குறையும் வரக்கூடாது.
ஆமா.
கோபாலன் சொல்லக்கூடிய அவர் குடும்பத்தார் அனைவர்களுக்கும் இந்த பரமக்கடவுளும் அர்ஜுனனும் ஒன்று கூடி பெருமையா பாதுகாத்து ஓங்கி ஓங்கி வளரணும்.
ஆமா.
மனிதனுக்கு இருக்கக்கூடிய நூறாட்சி நூறாட்சி என்கிறார்கள்.
ஆமா.
120 ஆட்சியாக ஆண்டு பெருமை பெற்று வாழ வேண்டும் சொல்லி அந்த கடவுளிடத்துல நான் வேண்டிக் கொண்டிருக்கிறேன்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் நாடகம் பார்த்த தாய்மார்கள் தந்தைமார்கள் அனைவர்களும்
எப்பா,
அனைவரும் சேர்ந்து
கூட்டம் கூட கூட வாடாமலும் கொண்ட பூ வாடாமலும் நம்ம நல்லா இருக்கணும். அதுக்கு ஒரு வரம் வாங்க. கூட்டம் குலையாமல் கொண்ட பூ வாடாமல் நாடகக்கலை இப்படியே இந்த வருஷம் நடக்கணும்னு வரம் வாங்கப்பா.
மடியில் பிடிக்குமா? மடியில் பிடி, கையில் பிடிக்காத. மடியில் பிடிங்க. யாரா பிடிச்சா? மடியில் பிடிச்சியா? மடியில் பிடிங்கம்மா, மடியில் பிடிங்க.
சாமி, யாரா சாமி, வா, இது பிடி வா. வீடியோ பிடி வாங்க.
அதே காத்துக்கு பக்கம் போவோம். அப்படின்னு வாங்கி ஏன் இந்த மாதிரி
அது ஒன்றாவது வருமா? மடியில் மட்டும் வாங்கிக்க, கையில் பிடிக்காத.
நாலே பொறி விழுந்தாலும் நம்மளுக்கு
பூரா கொட்டாத, கொஞ்சம் எடுத்துணும் அப்படியே. பூரா கொட்டாத.
அவ்வளோதான், போதும் வா.
சாப்பிடுங்க, முதல்ல ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க. அது எதான உங்களுக்கு ஏதான கொடுப்புன்னு இருந்துச்சுன்னா அவர் அர்ஜுன் மகாராஜ் வந்து பின்னால அவர்கிட்ட ஒரு எலுமிச்சை பழம் இருந்துச்சுன்னா இந்த வரம் வாங்கி கொடுத்து வாங்கிக்கோங்க. அது மாதிரி ஏதான உங்களுக்கு ஏதான ஒரு வரம் ஏதான இருக்கிற மாதிரி இருந்தா அர்ஜுன் மகாராஜ் பின்னால ஒரு எலுமிச்சை பழம் கொடுத்தீங்கன்னா.
அதை கட் பண்ணிடலாமா?